யூதர்களை அவர்கள் துரத்தவும் துன்புறுத்தவும் செய்தார்கள். யூதர்கள் சிதறி ஓடி போனாங்க. சில யூதர்கள் மாத்திரம்தான் அங்கே இருந்தாங்க. கிபி 350 இந்த ரோம சாம்ராஜ்யம் கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனமாக ஆரம்பிச்சது. ஏன்னா அதுக்கு பின் வந்த மன்னர்கள் அவ்வளவு நிர்வாக திறமை இல்லாதவர்கள். வெறும் வீண் கேளிக்கையிலும் ஆடம்பரத்திலும் என்டர்டைன்மெண்ட்லையும் தான் தன்னுடைய நேரத்தை செலவழிப்பான். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் என்ன நடந்ததுன்னு கேட்டால், அந்த ராஜ்யம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பித்த போது பக்கத்தில் இருக்கிற தேசங்கள் பல நாடுகள் ஒன்று கூடிக்கொண்டு எப்படியாவது இந்த ரோம சாம்ராஜ்யத்தை விழவச்சிடணும் என்று கங்கணம் கட்டி கொண்டு பல தேசத்து இராணுவங்கள் ஒன்று கூடி கொண்டார்கள். அப்பொழுது மன்னராய் இருந்தவருக்கு பேரு கான்ஸ்டன்டைன் என்பது. அவரும் அவருடைய தாயாரும் பயந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம எப்படி இதை சமாளிக்க போறோம், நம்மகிட்ட இருக்கிற இராணுவம் எதற்கும் லாயக்கில்லாதது, இராணுவத்துடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவானது, பல வருடங்களாக நம்ம யுத்தமே பார்க்காம நம்ம போய்விட்டோம், அதனால எப்படி இவ்வளோ பெரிய படையை சமாளிப்பது என்று அவர்கள் கலங்கி கொண்டிருந்த போது யுத்தத்துக்கு முதல் நாள் இரவிலே இவர் ஒரு தரிசனம் கண்டதாக சொல்லுகிறார்கள். அவர் அரண்மனையின் மேல் உப்பரிகையிலே, எல்லாம் சரித்திரத்தில் போடப்பட உண்மையான்னு தெரியல, அவர்கிட்ட கேட்டதான் தெரியும். அதுல என்ன போட்டிருக்கு, அரண்மனை உப்பரிகையிலே உலாவி கொண்டு அப்படி பயத்துல பார்த்துட்டு இருந்த போது வானத்துல ஒரு சிலுவை அடையாளம் காட்டப்பட்டதாம். அந்த சிலுவையை பார்த்தோன்னு இவர் நினைச்சாரு, இது கிறிஸ்தவர்கள் பயன்படுத்துகிற சிலுவை அல்லவா, யாரை துன்புறுத்தினோமோ, யாரை ரொம்ப அந்நியர்கள் போல ரொம்ப இழிவான ஜனங்களாக நடத்தினோமோ அவங்களுடைய மத சின்னம் அல்லவா என்பதை அவர் பார்த்துட்டு உடனே தன் தாயாரிடத்தில் போய் கலந்து ஆலோசித்து அவர்கள் சிலுவையை அடையாளமாக வைத்துக்கொண்டு கொடியிலே சிலுவையை அவர்கள் வரைந்து வைத்துக்கொண்டு அந்த சிலுவை கொடி எடுத்துக்கொண்டு அவர்கள் யுத்தத்துக்கு புறப்பட்டார்கள். அவர்களே எதிர்பாராத வண்ணம் அவ்வளோ இராணுவங்களையும் அவர்கள் சுலபமாய் ஜெயித்து விட்டார்கள். உடனே இந்த கான்ஸ்டன்டைன் ராஜாவுக்கும் அவருடைய தாயாருக்கும் கிறிஸ்தவ மதத்தின் மேல தீவிர நம்பிக்கை வந்து விட்டது. அப்ப கிறிஸ்து தான் உண்மையான தெய்வம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு அதை நம்பி அதை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். அந்த காலகட்டத்தில் அரசாங்க மதமாக கிறிஸ்தவ மதம் பிரகடனப்படுத்தப்பட்டது. எல்லாம் இது நம்ம ராஜ்யம், கிறிஸ்தவ ராஜ்யம் என்று சொன்னார்கள். அப்ப இந்த மாதிரி வந்த உடனே கிபி 350க்கு பிறகு அவர்கள் கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதை விட்டுவிட்டு கிறிஸ்தவ மதத்தை அவர்கள் முழுவதுமாக ஏற்றுக்கொண்டார்கள். இதனால கிறிஸ்தவர்களும் யூதர்களும் ஒருவரோடு ஒருவர் பகை இல்லாமல் இருக்கிறதுனாலையும், வேதத்துல யூதர்களை பற்றி உயர்வாக சொல்லப்பட்டிருக்கிறதுனாலையும், கிறிஸ்தவர்கள் சுலபமாக யூதர்களை தாக்குவதில்லை என்பதனாலையும் ரோமர்கள் யூதர்களை துன்புறுத்துவதை அதோடு நிறுத்தி கொண்டு விட்டார்கள். ஏன்னா யூதர்கள் அந்த நாட்கள்ல கிறிஸ்தவர்கள் யூதர்களை துன்புறுத்துவதில்லை. அந்த இடைப்பட்ட சில காலம் தேசத்துல ஒரு அமைதி உண்டாகி கொண்டிருந்தது. ரோமர்களும் யூதர்களும் சற்று இணக்கமாக நடந்து கொண்டாங்க. இப்ப ரோமர்கள் என்றால் கிறிஸ்தவர்களாக மாறிட்டாங்க. அதனால இப்ப ரோமர்கள் என்ற தனி ஒரு இனம் இல்லை, ரோமர்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்னாகி கிறிஸ்தவ ரோமர்கள் அப்படி மாறிட்டாங்க. அவர்கள் இந்த யூதர்களோட சற்று இணக்கமாக நடந்து கொண்டாங்க. கொஞ்ச காலம் அங்கே அமைதி உண்டாயிற்று. இது எதுவரைக்கும் நீடிச்சதுன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டு வரைக்கும் நீடித்தது. அந்த கிபி 7ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அது நீடித்த காலகட்டத்தில் மதத்துல அது வரைக்கும் ஒரு காரியத்தை உங்க மனசுல நீங்க வச்சுக்கிறனும், மதத்துல பலவிதமான சோதனைகளையும் உபத்திரவங்களையும் கிறிஸ்தவர்கள் சந்தித்த போது விசுவாசத்துக்காக உறுதியாக நின்றாங்க, சாக கொடுத்தாங்க, தன்னுடைய ஜீவனை கொடுத்தாங்க, இழக்க ஒப்பு கொடுத்தாங்க. ஆனா இப்ப ஆட்சி பொறுப்பு வந்து ஆட்சியில அதிகாரங்கள்ல பெரிய பெரிய போதகர்கள் பிஷப்மார்கள் கொண்டு வந்து உட்காரப்பட்டு அது ராஜாக்களுக்கு மேல் அவங்க அதிகாரம் பெற்றவர்களாக அவர்களுக்கு ஆட்சி பொறுப்பு கொடுக்கப்பட்டு எல்லாம் இருந்தபோது அவர்கள் விசுவாசத்தை விட்டு விட்டார்கள். தங்களுடைய மத நம்பிக்கையை இன்னும் தீவிரமாக்கி ஜனங்களை தங்களுடைய கைப்பாவைகளாக நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியல் அந்த நாட்கள்ல தான் சபைக்குள்ளே உள்ளே நுழைந்தது, அல்லது சபை அரசியலுக்குள்ளே நுழைஞ்சிருச்சு, எது வேணாலும் வச்சுக்கலாம். அப்படி வந்த உடனே என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுல வந்து அந்த மத குருமார்கள் தான் ராஜாவை விட உயர்ந்த ஸ்தானத்துல இருந்தாங்க. அவர்கள் சொல்லுவதைத்தான் ராஜாக்களும் கேட்டாங்க, இராணுவமும் கேட்டது, ஜனங்களும் கேட்கணும். அதனால என்ன செஞ்சாங்கன்னா, ஒருவேளை வேத புஸ்தகத்தை படிக்க நேரிட்டால் ஜனங்கள் வேத புஸ்தகத்திலிருந்து கேள்வி கேட்க நேரிடும் என்பதனால இவர்கள் புதிய நம்பிக்கைகள் எல்லாம் கொண்டு வந்து வேத புஸ்தகம் என்பது புனிதமானது, அதை சாதாரண ஜனங்கள் தொடக்கூடாது என்று சொல்லி வேத புஸ்தகத்தை கொண்டு வந்து ஒரு கண்ணாடி பேழையில கட்டி வச்சு வர்றவங்களாம் அதை தொட்டு ஆராதிச்சுட்டு போகணும் ஒழிய படிக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டாந்தாங்க. அப்ப அந்த நேரத்துல தான் கிறிஸ்தவ மதத்துக்குள்ளே விக்கிரக ஆராதனைகள் புகுத்தப்பட்டது. பழைய ரோம மதத்தில் இருக்கிற பழைய நம்பிக்கைகள், அதிலிருந்து வந்தவங்க தானே, அதில் இருக்கிற நம்பிக்கைகள், அதில் இருக்கிற சில சில கடவுளர்களுடைய பெயர்கள், காரியங்கள் எல்லாமே உள்ளே புகுத்தப்பட்டு இந்த மதமே ஒரு குழப்பமா மாறி போச்சு. ஜனங்களுக்கு அதை எதிர்த்து பேச முடியல ஒழிய எங்கேயோ தப்பு நடக்குது என்று அவர்களுக்கு தோன்றியது. இவங்க சொல்றதெல்லாம் நம்பிக்கைக்குரியதாக இல்லை, நம்மை அடிமைப்படுத்துவதற்காக செய்கிறார்கள், ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு சட்டம் போடுறாங்க, புதிய புதிய காரியங்களை கொண்டு வர்றாங்க, விக்கிரகங்களை உண்டு பண்ணி நம்முடைய தேவாலயங்கள்ல ஆராதனை பண்றாங்க, இது கேட்டால் இது இயேசுவின் தாயின்னு சொல்றாங்க அல்லது அவருடைய சீஷர்னு சொல்றாங்க, புது புது காரியமா இருக்குதே என்று அவர்களுக்குள்ளே ஒரு அதிருப்தி இருந்தாலும் ஜனங்களுக்குள்ள அதை வெளிக்காட்டி கொள்ள முடியவில்லை அவர்களால். யூதர்களும் அப்படித்தான், அவர்களை வழிநடத்த சரியான ஆட்கள் இல்லாதனால அப்படி இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் மஹமது நபி என்பவர் தோன்றி அவர் தம்முடைய புதிய போதனைகளை ஜனங்களுக்கு போதிக்க ஆரம்பித்தார். இது கிபி 650 காலகட்டத்தில் அவருடைய போதனைகள் வெகு வேகமாக பரவ ஆரம்பித்தன.
மதத்தினால பாதிக்கப்பட்டு மதம் என்ற பேர்ல தேவையில்லாத காரியங்களை கொண்டு வந்து குழப்பப்படுத்தி வச்சிருந்ததுனால இந்த புதிய உபதேசத்தை கேட்டவர்கள் இது சரியான உபதேசமா இருக்குது, இதுதான் மனிதர்களுக்கு அடுத்த காரியத்துக்கு நமக்கு வழி சொல்லுகிறது என்பதாக பல பேர் இந்த குழப்பமான மதத்தை விட்டுவிட்டு, ஏன்னா மதத்துல முதல்ல நல்லா இருந்தது, அதை மதவாதிகள் கெடுத்து விட்டார்கள். அதுக்கு பிறகு என்ன செய்ததுன்னா, இவர்கள் வெகு தீவிரமாக பல பேர் அந்த மதத்தை பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. அது வெகு வேகமாய் பரவ துவங்கியது. சுற்றுப்புறங்களில் பல தேசங்கள் மற்றும் அரபிய தேசங்கள் இந்த உபதேசத்தை ஏற்றுக்கொண்டன. அதிலே மனிதாபிமானம் காக்கப்படுகிறது, மனிதர்கள் வாழ்வதற்குண்டான பல வாழ்வாதார கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. நம்ம பின்பற்றுகிற மதத்திலெல்லாம் புதிய புதிய, ஏன்னா பைபிளே கிடைக்காதாப்பா, அவங்களுக்கு படிக்க தெரியாது. அதனால அவர்கள் சொல்லுகிறதை மத போதகர்கள் சொல்லுகிறது விகற்பமாக இருக்கிறது. அதனால நிறைய பேர் இந்த புதிய மதத்தை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். அதுல இஸ்லாமியர்களுடைய தொகை சுற்றிலும் வெகு தீவிரமாக பரவ ஆரம்பித்தது. இவர்கள் புனித நகரம் என்று இந்த ரெண்டு மதத்தாருக்கு புனித நகரம் என்று சொல்லப்படுகிற, அதாவது யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ரோமர்களுக்கும் புனித நகரம் என்று சொல்லுகிற எருசலேமின் மேலே இவர்களுடைய பார்வை திரும்பியது. அது மாத்திரமல்ல, அவர்களுடைய நம்பிக்கையின்படி முகமது நபி என்பவர் எருசலேமில் இருக்கிற அந்த இடத்துல இருந்து தான் விண்ணகத்துக்கு ஏறி போனார் என்ற ஒரு நம்பிக்கை அந்த இஸ்லாமியர்களுக்குள்ளே அது கொடுக்கப்பட்டது. அது வந்த பிறகு இதன் காரணமாக இஸ்லாமியர்களுக்கும் அது ஒரு புனித நகரமாக கருதப்பட்டது. நீங்க அந்த எருசலேமுடைய பிக்சர் பார்த்தீங்கன்னா ஒரு தங்க நிறத்துல மேலே கட்டப்பட்ட ஒரு டூம் நீங்க பார்ப்பீங்க. அது இஸ்லாமியர்களுடைய மத வழிபாட்டு ஸ்தலம். அதுக்கு பேரு ஓமர் மசூதி என்று பெயர். அந்த இடத்துல இருந்து தான் முகமது நபி ஏறி போனார். அந்த இடத்துல தான் நம்முடைய பழைய எருசலேம் தேவாலயம் இருந்ததாகவும் ஆபிரகாம் ஈசாக்கை பலி கொடுத்த இடம் இருந்ததாகவும் கருதப்படுகிறது. அப்ப இந்த இடத்துல ஒரு பெரிய மசூதியை கட்டி அந்த இடத்துல இருந்து தான் அவர் பரலோகத்துக்கு ஏறி போனார் என்று கருதப்பட்டதுனால இப்ப யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் மூன்று பேருக்கும், இதைத்தான் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும், ஏன் சண்டை நடக்குதுன்னா இதுதான். இந்த மூன்று பேருக்கும் இந்த எருசலேம் என்பது புனித நகரமாக கருதப்பட்டது. எருசலேம் இஸ்லாமியர்களை பொறுத்தளவில் மூன்றாவது புனித நகரம். மக்கா, மதீனா, எருசலேம். அப்ப இந்த எருசலேமை எப்படியும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக் கொள்ளணும் என்று அவர்கள் நினைத்தார்கள். இதன் காரணமாக எருசலேமை தங்கள் வசம் கைப்பற்ற எண்ணினார்கள். கிபி 650க்கு பிறகு எருசலேமின் மேல் அது வரைக்கும் இணக்கமாக தான் இருந்தது. இந்த மூன்றாவது மத பிரிவினை உள்ளே வந்தவுடனே ஜனங்களுக்கு இவங்களெல்லாம் தள்ளிட்டு, இந்த கிறிஸ்தவர்களை தள்ளிவிட்டு, யூதர்களை தள்ளிவிட்டு, அதை நாம் நம்பிக்கொண்டிருக்கிற இந்த புதிய மதத்துக்கு இந்த எருசலேமை தலைநகரமாக்க வேண்டும், அதை கைப்பற்ற வேண்டும் என்று எண்ணினார்கள். இதனால இஸ்லாமியர்களுடைய படையெடுப்பு எருசலேமின் மேலே நடத்தப்பட்டது.
கொஞ்சம் கொஞ்சமாக பலஸ்தீனாவின் பகுதிகளை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டாந்தாங்க. எருசலேமின் மேல மாத்திரம் இல்லை, அந்த மொத்த அந்த பலஸ்தீனா தேசத்துக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சமா இவர்கள் ஊடுருவி அந்த தேசத்தை பிடிக்க ஆரம்பித்தார்கள். இந்த காலகட்டத்தில் எருசலேம் இஸ்லாமியர்களின் கட்டுப்பாட்டுக்குள் தீவிரமாக வந்துவிட்டது. ரோமர்கள், சீரியர்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள் வாழ்ந்த இந்த பகுதிக்கு பேர் தான் அக்காலத்திலே பலஸ்தீனா என்று குறிக்கப்பட்டது. கிபி 635வது வருஷத்துல பலஸ்தீனாவை இந்த பைசாண்டி அரசாங்கம் ஆட்சி செய்து கொண்டிருந்தது. பைசாண்டி அரசாங்கம்னா என்னன்னா, கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொண்ட ரோமர்கள், அவங்களுக்கு பேர் பைசாண்டியர்கள் என்று பெயர். மற்ற இனத்துல பல இடத்துல இருந்து பல இனத்தை சேர்ந்தவர்கள் கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொண்டவர்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறோம். அது குறிப்பிட்ட இனமும் அல்ல, குறிப்பிட்ட ஜாதியும் அல்ல. பல தேசத்தார் அதை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு பேர் கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு புதிய இனமாக அவர்கள் கருதப்பட்டாங்க. ஆனா கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொண்ட ரோமர்கள் மாத்திரம் அது பைசாண்டியர்கள் என்று கருதப்பட்டாங்க. இந்த பைசாண்டிய அரசாங்கம் என்பது ரோம அரசாங்கமும் ரெண்டா வந்து பிளக்கப்பட்டு இரண்டு பிரிவினைகளுக்குள்ளானது. மேற்கு தேசம் என்றும் கிழக்கு தேசம் என்றும். இந்த கிழக்கு தேசத்தை தான் பைசாண்டிய அரசாங்கம் என்று சொல்றாங்க. மேற்கு தேசம் கொஞ்சம் கொஞ்சமா பலவீனம் அடைந்தது, கிழக்கு அரசாங்கம் கொஞ்சம் பலமாக இருந்தது. இந்த கிழக்கு அரசாங்கத்துக்கு பேர் தான் பைசாண்டிய அரசாங்கம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்தை கிபி 637வது வருஷத்துல ரெண்டு தளபதிகள், அரபிய தளபதிகள், அங்க மதினாவிலிருந்து அனுப்பப்பட்டவர்கள். ஒருவருக்கு பேரு இந்த காலித் என்பது, இன்னொருவருக்கு பேர் அமர் இப்னு என்பது. இந்த ரெண்டு பேரும் அங்கிருந்து அனுப்பப்பட்டு இஸ்லாமிய படைகளை வழிநடத்தி கொண்டு வந்து பைசாண்டி அரசாங்கத்தின் மேல படையெடுத்து வந்தார்கள். இந்த படையெடுப்புக்கு வந்து யர்முக் படையெடுப்பு என்று பெயர். இதுல பைசாண்டி அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமாய் தோற்கடிக்கப்பட்டது. உடனே அவங்க சட்டுன்னு பிடிச்சிடல, கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு பகுதியாக பிடிக்கப்பட்டு பிடிக்கப்பட்டு பைசாண்டி அரசாங்கத்தினுடைய சுற்றுப்பகுதிகள் எல்லாம் கைப்பற்றினார்கள். அந்த சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் கைப்பற்றிட்டு கடைசியாக எருசலேமுக்குள் நுழைய வந்தார்கள். இந்த ரெண்டு தளபதிகளுக்கும் ஒரு தலைவர் இருக்கிறார். அவர் பேர் தான் ஓமர் என்பது. இந்த ஓமர் ஒரு நல்ல ஒரு மனிதர் என்று சரித்திரத்தில் பெயர் பெற்ற ஒருவர். அவர் மன்னராக இருந்தாலும் ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும் அவர் சட்டத்துக்கும் நீதிக்கும் நியாயத்திற்கும் கட்டுப்பட்டு நடந்தார் என்று பொதுவான சரித்திர புஸ்தகங்களில் அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, எருசலேமுக்குள்ள நுழையணும். இப்ப சுற்றி இருக்கிற பகுதிகளெல்லாம் பிடிச்சாச்சு. எருசலேமில் நுழைவதற்கு அவர்கள் எருசலேமை முற்றுகை போட்டார்கள். அந்த ரெண்டு தளபதிகளுடைய தலைமையில அவர்கள் அதை முற்றுகை போட்டார்கள். ஒன்று காலித், இன்னொன்று அமர் இப்னு என்பது. இந்த ரெண்டு பேரும் அது முற்றுகை போட்டு அடுத்து நம்ம உள்ள இறங்கிடலான்னு சொல்லும்போது இந்த செய்தி கேள்விப்பட்டு மதீனாவிலிருந்து புறப்பட்டு அந்த ஓமர் என்ற அவருடைய தலைவர், மத தலைவர் அங்கே கடந்து வந்தார். அவர் சொன்னார், இது ஒரு புனித நகரம், இந்த நகரத்தில் இருந்தால் முகமது நபி வானத்துக்கு ஏறி போயிருக்கிறார், நீங்கள் உங்கள் படைகளை உள்ள அனுப்பி அதனுடைய சீரை குலைக்கக்கூடாது, அதனால் நம்ம படையெடுப்பை செய்ய வேண்டாம், முதல் கட்டமாக நான் உள்ளே போகிறேன், உள்ளே போய் அங்கே இருக்கிறவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக ரத்தம் சிந்தாமல் அவர்களை நம்ம கீழ்ப்படுத்தி அந்த இடத்தை நம்ம கைப்பற்றி கொள்ள முடியும் என்று நான் நம்புகிறேன் என்று சொன்னார். அவர்களை சரணடை வைப்பதாக சொன்னார். அதன்படி அவர் எருசலேமுக்குள்ளே நுழைந்தார். அந்த காலகட்டத்தில் நான் ஏற்கனவே சொன்னேனே, ரோம அரசாங்கத்தில் பிஷப்மார்கள், சபை தலைவர்கள் இவங்க தான் அங்கே பெரிய பெரிய மதிப்பை பெற்றிருந்தாங்க, ஆளுமை பொறுப்பை பெற்றிருந்தார்கள். அந்த நாட்களில் ஒரு கிறிஸ்தவ போதகர், ஒரு பிஷப், அவர்தான் அந்த தேசத்தின் மேல, எருசலேமின் மேல அதிகாரியாக கவர்னர் மாதிரி நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் பேர் சோஃப்ரேனியஸ் என்பது பெயர். சோஃப்ரேனியஸ் என்பது பெயர். அவர் தான் அதுக்கு கவர்னர், மேயர், என்ன வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க, ஆளுநர் அவர் உள்ள இருந்தார். அவர் கண்ட்ரோலில் தான் அந்த எருசலேம் கொடுக்கப்பட்டிருந்து பைசாண்டி அரசாங்கத்தினால. நேரா அந்த ஓமர் என்ன செய்தார், அவரை போய் சந்தித்தார். அவர் இவரை இரு கரம் நீட்டி வரவேற்று அவரை கொண்டு போய் அந்த இடத்தெல்லாம் சுத்தி காமிச்சு, இதுதான் அந்த எருசலேம் புனித நகரம் என்பதெல்லாம் அவருக்கு காண்பித்தார். காண்பிச்சு அவரோட பேசி கொண்ட போது அவர் சொன்னார், படையெடுத்து வந்துட்டோம், பைசாண்டி அரசாங்கம் முழுவதும் ஏறத்தாழ 90% நாங்கள் கைப்பற்றிட்டோம், இனி எருசலேம் மாத்திரம்தான் பாக்கி இருக்கு, இதை கைப்பற்றுவது எங்களுக்கு ஒரு பெரிய வேலை அல்ல, ஆனால் ரத்தம் சிந்த வேண்டாம் என்று பார்க்கிறோம், அதனால சுமூகமாக நம்ம ரெண்டு பேரும் பேசி ஒரு உடன்படிக்கைக்குள்ள, ஒரு தீர்மானத்துக்குள்ள வந்துட்டோம்னா சுலபமாக இந்த இடத்தை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், யாருடைய மரணம் நடக்காது. நீங்க எனக்கு உறுதி கொடுத்தீங்கன்னா நாங்கள் இந்த பட்டணத்தை எங்களுடைய கையில் எடுத்துக்கொள்வோம், எந்த சுமூகமாக எடுத்துக்கொள்வோம், எந்த இங்கே இருக்கிற கிறிஸ்தவ ஆலயங்கள் எதையும் நாங்கள் தொட மாட்டோம், கிறிஸ்தவர்களை துன்புறுத்த மாட்டோம், அவர்களுக்கும் நாங்கள் நல்ல ஒரு அதிகாரத்தை கொடுத்து அவர்களை எங்களுடைய குடிமக்களாகவே நாங்கள் பாவித்துக் கொள்வோம். ஒரு சபையை உடைக்கிறதோ அல்லது மதமாற்றம் செய்வதோ யாரையும் வலுக்கட்டாயமாக மதமாற்றம் செய்ய எதுவும் செய்ய மாட்டோம்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தின போது அந்த பிஷப் அதற்கு ஒப்புக்கொண்டார். கதவுகள் திறக்கப்பட்டது. அந்த படைகள், இஸ்லாமிய படைகள் எந்த சத்தமும் இல்லாமல் உள்ளே வந்து அந்த இடத்தை பிடித்து கொண்டு தங்களுடைய ஆட்சிக்கு கீழே அதை கொண்டு வந்தார்கள். அதை ஒட்டி இஸ்லாமியருடைய வசமாக எருசலேம் மாறியது. அதிலிருந்து சுமார் 400 வருடங்கள் இந்த ராஜாக்களுக்கு பேர் கலீஃபாக்கள் என்று பெயர். அது கலீஃபாக்களுடைய ஆட்சியாக அது அமைக்கப்பட்டது. அது பெரும்பான்மையான பைசாண்டிய பகுதிகளில் இந்த ஆட்சி 400 வருடங்கள் நீடித்தது.
அக்காலத்தில் அந்த பகுதியிலே இஸ்லாமிய மத கொள்கைகள் பரப்பப்படும், பேசுவாங்க, வற்புறுத்த மாட்டாங்க யாரையும். தங்களுடைய மத கொள்கைகளை சொல்லுவாங்க, பிரசங்கம் பண்ணுவாங்க. எப்படி நம்ம போய் ட்ராக்ஸ் கொடுக்குறோம், ஊழியம் செய்கிறோம், சுவிசேஷம் அறிவிக்கிறோம், அது மாதிரி தங்களுடைய மத கொள்கையை சொல்லுவாங்க ஒழிய போட்ட உடன்படிக்கை காப்பதற்காக யாரையும் வற்புறுத்த மாட்டாங்க, யாரையும் துன்புறுத்த மாட்டாங்க, யாருக்கும் பணம் காசு கொடுக்க மாட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்க. அப்படி அந்த கொள்கைகள் பரப்பப்பட்டு கொண்டிருந்தது. ஆனாலும் அந்த கொள்கைகளை அநேகர் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு, ஏன்னா நாங்கள் இப்போ இருக்கிற பார்க்கும்போது எங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது, இந்த மதத்தினுடைய நம்பிக்கைகள் இதுதான் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு அநேகர் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இவர்கள் இஸ்லாமியர்கள் ஓமரின் உடன்படிக்கையிலே யாரும் கட்டாயமாக மதம் மாற்றவில்லை. இவர்கள் காலத்துல தான் எருசலேம் தேவாலயம் இருந்து இடிக்கப்பட்ட இடம் ஒரு பெரிய மண்மேடாக கிடந்தது. அதுக்கு முன்னால் வந்து இடிச்சாங்கல்ல, தீத்துராயனுடைய காலத்துல மண்மேடாக கிடந்தது. அந்த இடத்தெல்லாம் சுத்தப்படுத்திட்டு இங்கிருந்தான் முகமது நபி ஏறி போனார் என்கிற அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு பெரிய மசூதியை கட்டினாங்க. அந்த மசூதி தான் நீங்கள் அந்த பிக்சரில் பார்க்குற அந்த மசூதி. மேலே தங்கத்தில் ஒரு பெரிய டோம் வச்சு கீழே ஒரு பெரிய மசூதி, ரொம்ப அழகாக நேர்த்தியாக இருக்கும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது அந்த இடம் முழுவதும் பளிங்கு கற்களால், நான் பல முறை நாங்கள் பார்த்துருக்குறோம் அந்த இடத்த, நான் உள்ளேலாம் போய் பார்த்துருக்கிறேன். அது அவ்வளவு அழகாக வடிவமைக்கப்பட்ட ஒரு மசூதி. அதை அவர்கள் கட்டினார்கள். அதற்கு இப்போ ஓமர் மசூதி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த டோம் ஆஃப் the rock அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே அந்த அந்த மசூதியை குறிக்கக்கூடிய பெயர் தான். அதை சுற்றிலும் அந்த நாட்கள் அவங்களோட கையில் ஆட்சி இருந்ததுனால அநேக மசூதிகளும் இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களும் கட்டப்பட்டன. கிறிஸ்தவர்களோடு அந்த காலத்தில் அவர்கள் இணக்கமாகவே நடந்தாங்க. உங்க மதம் எனக்கு, எங்க மதம் உங்களுக்கு அப்படின்னு இருந்தாங்க. இந்த நிலை 300 வருடங்கள் வரை நீடித்தது. இந்த காலத்துல கலீஃபாக்களுடைய ஆட்சி அது கொஞ்சம் கொஞ்சமா சீனமடைந்து பலவீனப்பட்டு அந்த நேரத்துல இந்த துருக்கியர்கள் உள்ளே நுழைந்தார்கள். ஒரு புது குரூப் உள்ளே எழும்புச்சு. அது பேர் ஒட்டமான் துருக்கியர்கள். அந்த அந்த பிரிவை சேர்ந்தவர்கள் தீவிர இஸ்லாமிய பக்தி உள்ளவர்கள். அவர்களுடைய கையில கொஞ்சம் கொஞ்சமா அவர்கள் கலீஃபாக்களை அவர்கள் தங்களுடைய கைப்பாவையாக்கி அவருடைய ஆட்சியை வந்து பலவீனப்படுத்தி அந்த ஆட்சியை தங்களுடைய கையிலே அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஒட்டமான் துருக்கியர்கள், ஒட்டமான் பேரரசு என்று அதற்கு பெயர். அவர்கள் இஸ்ரவேலை மாத்திரமல்ல, பல ஸ்பெயினை கூட அவங்களாம் பிடிச்சிருந்தாங்க. நிறைய பல நாடுகளை அவர்கள் பிடித்து ஒரு பெரிய பேரரசாக ஒட்டமான் பேரரசு என்று பெயர், ஒட்டமான் எம்பையர் அப்படின்னு பேர். அந்த அந்த ராஜ்யத்தை அவர்கள் ஸ்தாபித்தார்கள். அப்போ ஸ்தாபித்ததிலிருந்து 1007வது வருஷம் வரைக்கும் அந்த ஆட்சி அவர்கள் கையில தான் இருந்தது. இந்த காலகட்டத்தில் இவர்கள் பலம் பெற்று இருந்ததுனால கிறிஸ்தவர்கள் மீதும் யூதர்கள் மீதும் இப்போ அந்த பழைய உடன்படிக்கையெல்லாம் உடைச்சிட்டாங்க. கலிப்பாக்களுடைய உடன்படிக்கை இருக்கே, கலிப்பாக்களுடைய ஆட்சி காலம் உண்மையிலே ஒரு பொற்காலமாக இருந்தது.
அதுக்கு பிறகு வந்த ஒட்டமான் துருக்கியர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இவர்கள் பலம் பொருந்தினவர்கள், அவர்கள் மத வைராக்கியம் கொண்டவர்கள். அதனால என்ன செஞ்சாங்க, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டாங்க. அவங்க மேல அவங்கள துரத்த ஆரம்பிச்சாங்க. மறுபடியும் பல அந்த பழைய காலத்துக்கு திரும்பின மாதிரியே அது திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. அந்த நேரத்துல பல கிறிஸ்தவ தேவாலயங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. ஓமரின் காலத்தில் நடைமுறைக்கு வந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் மீறப்பட்டது. இந்த மாதிரி இதனுடைய ஆட்சி காலம் 1098ல ஒட்டமான் துருக்கிய பேரரசின் முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே எருசலேம் வந்து விட்டது. 1007ல ஆரம்பிச்சது, 1098ல பார்த்தா அந்த முழு பலஸ்தீனாவின் பகுதி முழுவதும் ஒட்டமான் பேரரசின் கண்ட்ரோலுக்குள்ள வந்துருச்சு. இதை தான் நீங்க கவனிக்கணும். இப்பதான் வருது. அதுக்கு முன்னால யூதர்களும் அங்க இருந்தாங்க, கிறிஸ்தவர்களும் அங்க இருந்தாங்க, எல்லாருமே பலஸ்தீனர்கள் தான். ஆனா இப்போ ஒட்டு மொத்தமா இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இது கடந்து வந்து விட்டது 1098வது வருஷத்துல. இந்த காலத்தில் எருசலேமை மீட்டே தீர்வது. இந்த காலத்துல நிறைய பிரச்சனை போராட்டம் வந்தோடனே கிறிஸ்தவர்களும் சிதறி பல தேசங்களுக்குள்ள போயிட்டாங்க, பக்கத்து தேசங்களுக்கு யூதர்களும் ஓடி போயிட்டாங்க. அதுல ஒரு கூட்டம் கிறிஸ்தவர்கள், நம்ம இவ்வளவு நாள் ஆட்சி பண்ணி அரசாங்கத்தை நம்ம கண்ட்ரோல்ல வச்சு நம்முடைய மத நம்பிக்கை வைத்து மக்களெல்லாம் வச்சிருந்தோமே, விடுவதா, மறுபடியும் அந்த எருசலேமை மீட்டே தீர்வது என்று கிறிஸ்தவர்கள் அவங்க யுத்தத்துக்கு புறப்பட்டாங்க. யுத்தத்துக்கு புறப்பட்டு 6 முறை படையெடுத்தார்கள் ஒட்டமான் பேரரசுல. இந்த 6 போர்களுக்கும் பேரு சிலுவை போர்கள் என்று பெயர். இதுக்கு குருசேடர் வார் என்று சொல்வார்கள். சிலுவையை மரத்துல செய்த சிலுவை, இதெல்லாம் அந்த பிஷப் ஆளுமை செய்த பிஷப்புகள் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது. மரத்துல சிலுவை போட்டுக்கொண்டு கான்ஸ்டன்டைன் அப்படித்தான் போனாரு, ஜெயித்தாருன்னு சொல்லி போனாங்க. 6 முறையும் அவர்கள் கொஞ்சம் இங்கு கொஞ்சம் வெற்றி கொஞ்சம் தோல்வின்னு வந்து ஒட்டு மொத்தத்துல தோல்வி அடைந்தார்கள். அவர்களுக்கு நிச்சயமான ஜெயம் அங்கு வரல. இது சரித்திரத்தின் கருப்பு பக்கங்களாக கிறிஸ்தவர்கள் மேலே சொல்லப்பட்ட ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. காரணம் நான் சொல்றது வேதம் அல்ல, வேற எது இல்லை, பொதுவான சரித்திர புஸ்தகத்துல. காரணம் என்னன்னு கேட்டா, சிலுவை போர்களின் காலத்துல கிறிஸ்தவர்கள் வெகு அநாகரிகமாக நடந்து கொண்டார்கள். அந்த நாட்கள் அந்த யுத்தத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லி அவர்கள் யுத்தத்துக்குன்னு சொல்லி சில விதிமுறைகள் உலக அளவுல கடைப்பிடிப்பாங்க. அது எல்லாவற்றையும் மீறி தங்கள் இஷ்டப்படி அந்த யுத்தத்தை அவர்கள் நடத்தினார்கள். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல 4வது சிலுவை போர்ல பார்த்தா பாலகர்களை, சிறு குழந்தைகளை, பாலகருடைய வாயிலே பலன் உண்டாக்கினார் அப்படின்னு வசனத்தெல்லாம் சொல்லி பிள்ளைகளுக்கெல்லாம் மிலிட்டரி ட்ரெஸ்ஸை போட்டு அடிச்சு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான குழந்தைகள் இந்த போர்ல கொல்லப்பட்டார்கள். இதெல்லாம் அவர்களால் அதை முழுவதுமாக பிடிக்க முடியல.
இதற்கு பிறகு 1917வது வருஷம், எவ்வளோ வருஷம் இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட 1000 வருடம். 1098லேருந்து 1917 வரைக்கும் ஒட்டமான் துருக்கி பேரரசின் கையில் தான் இந்த பலஸ்தீனா என்ற பகுதி இருந்தது. அது முழுவதும் இஸ்லாமியர்களும் அந்த ஒட்டமான் துருக்கியர்களும் அவர்களுடைய கையில் இருக்கிற ஜனங்கள் இருந்தாங்க. இதில் ஏற்கனவே குடியிருந்தவர்கள் துரத்தப்பட்டிருந்தாங்க. துரத்தப்பட்டு யூதர்கள் வெவ்வேறு இடங்களை சிதறி ஓடி போயிட்டாங்க. கிறிஸ்தவர்கள் பல இடத்துல ஓடி போயிட்டாங்க. இவர்கள் இதை ஆளுமை செய்து கொண்டிருந்தார்கள். இந்த காலகட்டத்தில் தான் ஒரு சம்பவம் நடைபெற்றது. அதுல முதல் உலகப்போர் நடைபெற்றது. முதல் உலகப்போர் நடைபெற்ற போது அங்கே எல்லா இடத்துலையும் சிதறி கிடந்த யூதர்கள் இருந்தாங்கல்ல, அந்த யூதர்கள் அந்த ஜெர்மன் தேசத்துல சிதறி இருந்த போது அவர்கள் ஹிட்லரால படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் வந்தபோது அவர்களுடைய ஆட்சி, அந்த ஆட்சி காலத்துல கிறிஸ்தவர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. அந்த யூதர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க, லட்சக்கணக்கில் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த நேரத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கம் பல உலக நாடுகளை பிடித்து கொண்டு வந்தது. பிடித்து கொண்டு வந்தபோது இந்த ஒட்டமான் பேரரசை அவர்கள் பிடிப்பதற்கு அவர்களிடத்துல ஆதரவு கேட்டாங்க. நாங்கள் பல நாடுகளை பிடிக்கிறதுக்கு உங்க இராணுவத்தை அனுப்புங்கன்னு கேட்டாங்க. அப்போ இந்த ஒட்டமான் பேரரசில் இருக்கிறவங்க, நாங்கள் ஹிட்லருக்கு ஆதரவு கொடுப்போம் ஒழி உனக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம், ஏன்னா யூதர்கள் எங்களுக்கும் எதிரி ஹிட்லருக்கும் எதிரின்னு ஹிட்லருக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்க. அப்படி ஆதரவு கொடுத்தது யூதர்களுக்கு சாதகமாக அமைந்து விட்டது. உடனே பிரிட்டிஷ் இராணுவம் ஒட்டமானை குறிவைத்து விட்டது. நமக்கு நீ கொடுக்கலையா, எதிரியோட போய் சேர்றியா என்று குறிவைத்து உலகப் போர்ல இந்த ராஜ்யத்தை கவிழ்த்து அதை முழுவதும் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் தன்னோடு கூட இணைத்து கொண்டது. 1917வது வருஷத்துல அதை வழிநடத்தின அந்த படை தளபதியாக ஜெனரல் ஆலன் பி என்பவர் 1917வது வருஷம் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி எருசலேமுக்குள்ளே நுழைந்து அதை பிடித்து கொண்டார். அப்ப இது பிரிட்டிஷாருடைய கையிலே கைவசமாகிவிட்டது. இவங்க தான் இப்போ ஆளுமை செய்கிறாங்க. அதிலிருந்து 1917லிருந்து 1947 வரைக்கும் இவருடைய ஆளுமை தான் இருந்தது அங்கே, பிரிட்டிஷாருடைய ஆளுமை. இந்த காலகட்டத்தில் தான் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, சிதறி கிடந்த யூதர்களை அது அவங்க சொந்த தேசம் என்று இவர்கள் அறிந்து அவர்கள் இந்த தேசத்துல நிலங்கள் வாங்குவதற்கும் அந்த தேசத்தில் அவர்கள் குடியமர்வதற்கும் உதவி செய்தார்கள். எப்படி உதவி செஞ்சாங்கன்னா, ஏன் இந்த யூதர்களை அவங்க துரத்துனாங்க? அந்த யூதர்கள் ஒட்டமான் பேரரசுல இருந்தபோது செல்வ செழிப்போடு இருந்தாங்க. அவனுக்கு ஞானம் ஜாஸ்தி. அவங்க வந்தனால வியாபாரம் செய்து அப்படிலாம் பணம் சேர்த்த உடனே அராபியர்களிடத்திலிருந்தும் துருக்கிய அரசாங்கத்திலிருந்தும் நிறைய நிலத்தை விலைக்கு வாங்கினாங்க.
விலை கொடுத்து தங்கள் சொந்த நிலத்தை தாங்களே விலை கொடுத்து வாங்கி அந்த நாடுகளில் அவங்க உள்ளே குடியிருந்தாங்க. பிரிட்டிஷார் அதை பிடித்து கொண்டார்கள் அல்லவா? அப்ப சட்டத்தின் அடிப்படையும் பத்திரத்தின் அடிப்படையிலையும் அவர்கள் அந்த துருக்கியில அவ்வளோ நிலத்தை வாங்கினாங்களே, அந்த நிலத்தெல்லாம் அவர்களுக்கே கொடுத்ததோடு மாத்திரமல்லாமல் இன்னும் சிதறி கிடந்த பல யூத இனத்தவரை இவங்களே காசை கொடுத்து நிலத்தை வாங்கும்படிக்கு ஊக்கப்படுத்தி, அதுக்கெல்லாம் ஒரு பின்னால சில சரித்திரங்கள் இருக்கிறது. அவர்கள் பிரிட்டிஷில் அந்த நாட்டில் இங்கிலாந்து தேசத்துல யூதர்கள் சிதறி கிடந்த யூதர்களை பார்த்த பொழுது இது வேதம் சொல்லுகிற தேவ ஜனம் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு ரகசியமாக உதவி செய்து பணத்தை கொடுத்து இஸ்ரவேலுக்கு போய் அந்த நாட்டில் உங்களுடைய இடத்த விலைக்கு வாங்குங்கன்னு சொன்னாங்க. அதெல்லாம் விலைக்கு வாங்கி பத்திரம் போட்டு வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு அந்த நிலத்தை எடுத்து பார்த்தா அது பெரிய நிலமாக வருகிறது. உடனே பிரிட்டிஷார் என்ன செய்தாங்கன்னா, இந்த நிலத்தை எல்லாம் அவர்களுக்கே கொடுத்து இவர்கள் ஒரு பெரிய இனமாக உள்ளே இந்த நிலத்தையெல்லாம் வச்சிருக்கிறதுனால அவர்களை சிதறி கிடந்த யூதர்களை கொண்டு வந்து இதை தனி தேசம் என்று பிரகடனப்படுத்திட்டாங்க. இப்போ இவர்களுக்கு என்ன கோபம்னா, ஒட்டமான் பேரரசரத்திலிருந்து பிடுங்கினதை பிடிச்சதை நீ மறுபடியும் திரும்ப கொடுக்கணும்னா எங்கிட்ட தானே கொடுக்கணும், ஏன் இஸ்ரவேலர்கள் கொடுத்தீர் என்று அவங்க கேட்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த நிலங்களை விலை கொடுத்து தான் அந்த யூதர்கள் வாங்கி இருக்கிறாங்க. வாங்கின இடத்தை நாடுன்னு சொல்லி பிரகடனப்படு, அது ஒரு கோபம் அவர்களுக்கு. அதனால தான் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இது நமக்கு சொந்தமானது, நமக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது, பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் காலத்துல அநீதி இழைக்கப்பட்டு விட்டது, இதை திரும்ப கொண்டு வரணும்னு அந்த ராஜ்யம் தோன்றின நாளில் இருந்து அடுத்த நாள் மே 14ஆம் தேதி ராஜ்யமானது 15ஆம் தேதி சுற்றி இருந்த அந்த பழைய தேசங்கள் எல்லாம் ஒன்று கூடிக்கொண்டு இஸ்ரவேலை எப்படியாவது நம்ம ஒழித்து தீருவது என்று கங்கணம் கட்டி கொண்டு இறங்கினார்கள். அது தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா 1 by 1 1 by 1 கலகங்கள், கலவரங்கள், யுத்தங்கள். நாசருடைய காலத்தில் எகிப்து ராஜா, எகிப்தை ஆண்ட அதிபர் நாசருடைய காலத்தில் ஒரு போர், 14 நாட்கள் யுத்தம், யாம் கிப்பூர், அந்த யாம் கிப்பூர் போர்னு பல போர்களை ஒவ்வொன்றும் செஞ்சும் இஸ்ரவேலர்களை ஜெயிக்க முடியல. ஒவ்வொரு போரிலும் அவர்கள் தங்களுடைய எல்லைகளை விரிவாக்கி கொண்டார்கள். காரணம், கர்த்தர் அவர்களோட கூட இருந்தார். இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இது எங்க கையிலிருந்து வாங்கின நிலம், அதுல வந்து அநீதியாக பிரிட்டிஷாரால கொண்டு வந்து இவர்கள் குடியமர்த்தப்பட்டார்கள், இதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று சொல்றாங்க. யார் பக்கம் நியாயம் இருக்கிறதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். அதனால இன்னைக்கு மறுபடியும் மறுபடியும் வந்து அதே வைராக்கியத்தோட தங்களை மறுபடியும் அவர்கள் புதுப்பித்து கொண்டு வந்து இராணுவத்தை பலப்படுத்தி கொண்டு வந்து இஸ்ரவேலை தாக்குவதை தன்னுடைய காரியமாக வச்சிருக்கிறாங்க. இஸ்ரவேலும் சாமானியப்பட்ட தேசம் அல்ல, இதுவும் தன்னுடைய சுற்றுப்புறத்தில் இருக்கிற தேசங்களெல்லாம் பண்ணி அந்த இடத்தெல்லாம் நம்முடைய தேசத்தோடு சேர்த்து ஒரு பெரிய அரசாங்கமாக மாற வேண்டும் என்று கங்கணம் கட்டி ஆனா இதுல மொத்தத்துல பாதிக்கப்படுவது என்னவோ, நம்ம ஏற்கனவே ஜெபத்துல வாசித்த மாதிரி ரெண்டு பக்கத்திலும் இருக்கிற அப்பாவி ஜனங்கள் தான். இந்த போர் இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. விடமாட்டோம்னு சொல்றாங்க, எங்களை தாக்கிட்டீங்க நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேலர்கள் சொல்றாங்க. அதனால இதற்கு நம்ம தீவிரமா ஜெபம் பண்ணணும். இஸ்ரவேல் தேசம் என்பது பல தேசத்தின் சரித்திரத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு காரியம். நீங்க சும்மா பார்த்து பார்க்காம பேசாம இருந்துட்டீங்கன்னா அந்த தேசத்தை குறித்து கர்த்தர் வைத்திருக்கிற பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட முடியாமல் போயிடும்.